ஸோ மேற்கத்திய தத்துவம், வெஸ்டர்ன் பிலாசபியும் இஸ்லாத்துடைய முரணான விஷயங்களாக அது இருக்கிறது, இஸ்லாத்துக்கு முரணாக இருக்கிறது. முதலாவது பொருளாதார கோட்பாடு, மெட்டீரியலிசம். அடுத்து இந்த செக்யூலரிசம். ஸோ மேற்கத்திய பார்வை வந்து இந்த உலகம் வந்து வெறும் பொருள்கள் மட்டும்தான், மதம் வந்து தனிப்பட்டது, பொது இயக்கத்தில் அதுக்கு இடம் கிடையாது என்பது. ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகிறது என்றால், தன்னை வணங்குவதற்காக ஜின்களையும் மனிதர்களையும் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். 51வது அத்தியாயம் 56வது வசனம். ஸோ இஸ்லாம் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் ஒருங்கிணைக்கிறது. மார்க்கம் வந்து தனி கிடையாது, அதாவது மதம் வந்து தனி கிடையாது, அரசியல் மற்றும் சமூகத்தில் இணைந்து தான் இருக்கிறது என்று. இரண்டாவது அவங்களுடைய பிலாசபியில் வரக்கூடிய ஹியூமனிசம், மனிதனை மையப்படுத்தி உள்ள சிந்தனை. மனிதன் தான் எல்லாவற்றுக்கும் அளவுகோல், அவனது புத்தி ஆசைகள் முடிவடையாதவை என்று சொல்கிறது. மாறாக இஸ்லாத்துல மனித புத்திக்கு மதிப்பு இருக்குங்க, ஆனால் அது வஹிக்கு கீழ் தான் அது நிலை பெற வேண்டும், வஹிக்கு கீழே தான் அது இருக்கு. அல்லாஹ் சொல்றான், தன் ஆசையை தான் இறைவனாக ஏற்றவனை நீ பார்த்தாய் என்று சொல்கிறான். மனோ இச்சை இறைவனாக ஏற்றவனை பார்த்தாய் என்று சொல்றான். 45வது அத்தியாயம் 23வது வசனம். அடுத்தது ரிலேட்டிவிசம் அண்ட் மாரல் சப்ஜெக்டிவிசம், ஒழுக்க சார்பு சம்பந்தப்பட்டது. ஒப்புமைகளில் பார்த்தீங்கன்னா சத்தியமும் ஒழுக்கமும் காலத்துக்கேற்ப மாறும் என்று மேற்கத்திய பார்வையா இருக்கு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? உன் இறைவனிடமிருந்து சத்தியம் வந்து விட்டது, அதில் நீ சந்தேகப்படாதே என்று சொல்கிறது. 147வது ஆயத்து 2வது அத்தியாயம். சரி தவறு வந்து அல்லாவின் கட்டளைப்படிதான் நிர்ணயிக்கப்படும். அவன்தான் படைத்தவன், அவனுக்கு தான் தெரியும், மக்களின் கருத்துக்களால் அல்ல. நான்காவது atheism, fastest growing religion atheism. நிறைய பேர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில இப்போ போயிட்டு இருக்கிறாங்க, நாத்திக. ஸோ மேற்கத்திய பார்வையில இறைவன் என்பது இல்லை அல்லது புரிந்து கொள்ள இயலாதது, ஆதாரமற்ற ஒரு விஷயம் என்று அவங்க சொல்றாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்கிறது? மனிதனுடைய இயல்புகளையும் சான்றுகளையும் அது சுட்டி காட்டுகிறது. அவங்கள அவங்களே படைத்து கொண்டாங்களா, அது ஒன்றுமில்லாத ஒன்றிலிருந்து படைக்கப்பட்டாங்களா, அதாவது எந்த பொருளும் இல்லாமல் தாமாகவே அவங்க படைக்கப்பட்டாங்களா என்று ஒரு அறிவுபூர்வமான கேள்வியை அல்லாஹ் முன்வைக்கிறான். அடுத்த ஐந்தாவது விஷயம் என்னன்னா, வெஸ்டர்ன் பிலாசபில அயல்நிலை சிந்தனை. அடுத்தது வந்து எக்ஸென்ஷியலிசம், நிஹிலிசம் என்று சொல்லுவாங்க, சுதார்த்தவாதம் என்று. ஸோ மேற்கத்திய பார்வை என்னன்னா, வாழ்க்கைக்கு வந்து அர்த்தமே கிடையாது, நாம தான் அர்த்தங்களை உருவாக்க வேண்டும் என்ற விஷயம். நீங்கள் விளையாட்டுக்காக படைக்கப்படவில்லை, மாறாக நீங்கள் என்னிடம்தான் திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். 23வது அத்தியாயம் 115வது வசனம். ஸோ வந்து உண்மையான நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதும் மறுமை வாழ்வுக்கு தயார் செய்வதும் தான். இதுதான் இஸ்லாமிய பார்வை. அடுத்த ஆறாவது விஷயம் டெமோக்ரஸி, பாப்புலர் சாவரனிட்டி என்ற விஷயம், மக்கள் சட்டம், இது போன்ற விஷயம். மேற்கத்திய பார்வை என்னன்னா, சட்டம் ஒழுக்கம் வந்து மக்களின் பெரும்பான்மையால் தான் வரும் அப்படின்னு சொல்லி. இஸ்லாம் என்ன சொல்கிறது? முழுமையான ஆட்சி உரிமை அல்லாஹ்வுக்கு மட்டுமே என்று சொல்கிறது. சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே என்று சொல்லுது. 12வது அத்தியாயம் 40வது வசனம். ஷூரா, இஸ்லாத்தின் ஷூரா என்று சொல்லக்கூடிய ஆலோசனை குழு வைத்து அல்லாஹ்